அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு ரெண்டுல சங்க இலக்கியத்தில் அகம் என்னும் தலைப்பின் பதினோராவது பகுதியில இன்றைக்கு முல்லைப்பாட்டு குறித்த செய்திகளை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டின் ஆசிரியர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். பூதனார் என்பது இவரது இயற்பெயர். ந என்பது உயர்வு பொருள் தரும் முன்னொட்டு. நக்கீரன், நப்பின்னை, நச்சொல்லை என வருதல் காண்கங்கிறாங்க. இவர் எட்டு தொகை நூல்களில் ஒரு பாடலையும் பாடாதவர். பத்து பாட்டுல முல்லைப்பாட்டு முழுமையும் பாடியவர் நப்பூதனார். ஆனா எட்டு தொகையில எந்த பாடலையும் இவர் பாடவில்லை. முல்லைப்பாட்டு ஒரு அகப்பொருள் பற்றிய பாடல், அகநூல். எனவே பாட்டுடை தலைவனோட பெயர் இல்லை. நூற்று மூன்று அடிகளால் ஆனது முல்லைப்பாட்டு, ஆசிரியப்பாவால் ஆனது. இப்பாடலில் வரும் காணம் நந்திய செந்நில பெருவழி என்பது கொண்டு இதன் பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் என்று சிலர் கூறுவர். அது உறுதியா தெரியல, இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. செய்திகள் முல்லைப்பாட்டு தரக்கூடிய செய்திகள் என்னன்னா, மாலை வர்ணனை, சகுனம் பார்த்தல், பாசறை அமைப்பு, பாகர் யானையை பழக்குதல், அரசனின் பள்ளியறை, வீரமங்கை, நாளிகை சொல்பவர், மெய்காப்பாளர் ஆகியோரின் செயல், அரசன் படைகளை பார்வையிடல், தலைமகன் வருத்தம், கார்காலத்து முல்லை நில வர்ணனை. இது எல்லாமே முல்லை நிலத்தை பற்றிய பாடல்கள் அப்படிங்கிறதுனால அது அங்க நடக்கக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் வரிசையா அப்படியே தொகுத்து சொல்றாங்க. மேற்கோள் அப்படின்னு பாக்குறப்ப, நெல்லோடு நாளி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவள் அலறி தூயி கைத்தொழுது பெருமுது பண்டீர் பெருமுது பெண்டீர் விரிச்சி நிற்ப நேமியோடு வலம்புரி பொறுத்த மாதாங்கு தடக்கை நீர் செல்ல நிமிர்ந்த மா அல் போல என்ற வரிகளை வந்து முல்லைப்பாட்டுக்கு மேற்கோளா காட்டுறாங்க. குறுந்தொடி முன்கை கூந்தலன் சிறு புறத்து இரவு பகல் செய்யும் தின்பிடி உண்வாள் விரவு வரி கச்சில் பூண்ட மங்கையர் சிறு இலை காயா அஞ்சனம் மலர முறியினர் கொன்றை நன்பொன் கால கோடல் குவிமுகை அங்கை அவிழ் அவிழ தோடர் தோன்றி குருதி பூப்ப. அடுத்த இலக்கிய வரலாறு முல்லைப்பாட்டு குறித்து என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். முல்லைப்பாட்டுக்கு நெஞ்சாற்று படை என்ற வேறு ஒரு பெயரும் உண்டு. ஏன்னா இங்க வந்து முல்லைக்கான உரிப்பொருள் அப்படிங்கிறப்ப இருத்தல், ஆற்றி இருத்தல். அப்படி தலைவனுக்காக காத்து இருக்கக்கூடிய பிரிவு துயரை தாங்கி இருக்கக்கூடிய தலைவி வந்து தனது நெஞ்சுக்கு ஆறுதல் கூறுற மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு நெஞ்சாற்று படை என்று ஒரு வேறு ஒரு பெயரும் உண்டு. முல்லைத்திணையை பாடியதால் முல்லைப்பாட்டு எனப்பட்டது. இல் இருத்தல் முல்லை என்பது இலக்கணம். வினைமேற் சென்ற தலைவன் வீடு திரும்பும் வரை தலைவி இல்லின் கண் இருந்து பிரிவு துயரை ஆற்றி இருத்தல், தாங்கி இருக்கிறார் என்பது இதன் பொருள். பிரிந்து சென்ற தலைவனை நினைத்து தலைவி துன்பப்படுவதும் உடனே தன் மனதை நிலைப்படுத்திக் கொள்ள முயல்வதுமான காட்சியை முல்லைப்பாட்டு காட்டுகிறது. முல்லைப்பாட்டுல வந்து தலைவியோட பிரிவு துயரை காட்டுது. தலைவன் வந்து பிரிஞ்சு செஞ்சிருக்கான் வினை பொருட்டு.
தலைவியோட பிரிவை தான் வந்து இந்த முல்லைப்பாட்டு நூற்று மூன்று அடிகள்ல பேசுது. நெஞ்சாற்று படுத்த நிறைதவு புலம்போடு நீடு நினைந்து ஆற்றியும் ஓடு வலை திருத்தியும் என்று கூறப்பட்டுள்ளது. இதில் நெஞ்சாற்று படுத்த நிறையென வரும் தொடரின் மூலம் முல்லைப்பாட்டும் நெஞ்சாற்று படை என வழங்கப்படுகிறது. முல்லைப்பாட்டின் உருவம் அப்படின்னு பாக்குறப்ப பொருள் ஆற்றி இருத்தல், திணை அகத்திணை, முல்லை திணை பற்றிய பாடல், ஆசிரியப்பாவினால் பாடப்பட்டது. நூற்று மூன்று வரிகள், பத்து பாட்டில் மிகச்சிறிய நூல் அப்படின்னா அது வந்து முல்லைப்பாட்டு தான். பாடிய புலவர் நப்பூதனார். உரை அப்படின்னு பாக்குறப்ப மறைமலை அடிகளோட ஆராய்ச்சி உரையும் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரையும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸோட உரையும் நமக்கு கிடைக்குது. முல்லைப்பாட்டின் உள்ளடக்கம் அப்படின்னு பாக்குறப்போ போர் மேற் சென்ற தலைவன் மழை காலத்திற்குள் போரை முடித்து வென்று திரும்பி வர வேண்டும். ஏன்னா அந்த பகைவயிர் பிரிவுக்கான காலம்ங்கிறது ஓராண்டு தான். அப்போ ஒரு கார்காலத்துல கார்கால தொடக்கத்துல அவன் போறான் அப்படின்னா, இல்ல கார்காலம் முடிந்து போறான் அப்படின்னா அடுத்த கார்கால தொடக்கத்துக்குள்ள அவன் வந்துடணும். அவ்வளவுதான் இந்த பிரிவுக்கான கால இடைவெளி. போர் என்று வந்துவிட்டால் வீட்டிற்கு ஒரு ஆண்மகன் போருக்கு செல்ல வேண்டும். மழை காலத்திற்குள் வீரர்கள் திரும்பி வந்தால்தான் நாட்டின் பயிர் ஆதாரத்தையும் உயிர் ஆதாரத்தையும் காத்துக்கொள்ள இயலும். எப்போ மழைக்காலம் தொடங்குறதுக்கு முன்னால அவன் போறான், அடுத்த மழைக்காலம் வருவதற்கு முன்னால அவன் வந்து சேரணும். ஏன்னா அப்படி வர மழைக்காலம் வர்றதுக்குள்ள அவன் என்ன பண்ணணும்னா விவசாயத்தை பார்க்கணும். இல்லைன்னா மழை பெய்து அத்தனை பயிர்களும் அழிஞ்சு போயிடும். இவ்வளவு கடமைகள் அவனுக்கு இருக்கு. எனவே பிரிந்து சென்ற தலைவன் மழைக்காலத்திற்குள் திரும்பி வருதல் என்பது இயற்கையின் கட்டாயமாக இருந்தது. மழைக்காலம் தொடங்கியதும் தலைவனின் வரவை எதிர்பார்த்து தலைவி காத்திருக்கிறான். மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாகவே வரணும், இங்க தொடங்கிருச்சு. ஆனா இன்னும் தலைவன் வரல. அவனது வருகைக்காக தலைவி காத்து கொண்டிருக்கிறான். தலைவன் தேரின் ஒலிக்காக அவளது செவிகள் கூர்மைப்பட்டு கிடந்தன. தலைவனோட தேரோட ஒலி ஓசை கேட்காதா, மணி ஓசை அப்படின்னு சொல்லி அந்த ஓசைக்காக அவளது காதுகள் தவமா தவம் கிடக்கு. தலைவியின் மனம் மகிழும் வண்ணம் தொலைவில் தலைவனது தேர் ஒலி கேட்கின்றது. இவ்வழகிய நிலையை இன்பல் இமிழிசை ஓர்பனல் கிடந்தோள் அஞ்சவி நிறைய ஆளின என்னும் பகுதி காட்சிப்படுத்துகின்றது. கார்காலமும் தாரை வார்த்து கொடுத்தல். கார்காலம் வந்தது. மேகம் கடல் நீரை பருகியது. நீர்ச்சத்தினை தான் பெற்றவுடன் மேகம் வளமாக சுழன்றது. உயர உயர மேலே எழுந்து மலையின் உச்சிக்கே சென்றது. மேகத்தின் தோற்றம் எப்படி இருக்குன்னா நீர் செல்ல நிமிர்ந்த மா அல் போல அப்படின்னு சொல்லி முல்லைப்பாட்டோட மூன்றாவது பாடல் வந்து மூன்றாவது வரி வந்து சொல்லுது. மூன்றடி மண்ணின் பொருட்டு மாவலி பேரரசன் தன் கையில் இருந்த நீரை குரல் குறுகிய வடிவில் இருந்த திருமாலுக்கு தாரை வார்த்து கொடுத்தான். வாமன வடிவம். இந்த மாவலியோட கதையை நமக்கு இங்க தெரியும் இல்லையா? அந்த கதையை கொண்டு வந்து இங்க பொருத்துறாங்க. மாவலியின் கையில் இருந்த நீர் செல்ல நீர் செல்ல அந்த நீரை தாரவார்த்து கொடுக்க கொடுக்க வாமனனாக இருந்த திருமால் நீர்ச்சத்தினை உள்வாங்குகின்றான். திருமாலின் உருவம் நிமிர்ந்து நிமிர்ந்து வானத்தை எட்டுகிறது. நீர் செல நிமிர்ந்த திருமால் போல கடல் நீரை குடித்த மேகமும் உயர உயர எழுந்தது. இந்த அரிய உவமையை நப்பூதனார் முல்லைப்பாட்டில் காட்டுகின்றார். பிறர் வாயிலிருந்து வரும் நற்சொல் மூலம் நன்னிமித்தம் பார்த்தல் விரிச்சு கேட்டல் என்னும் தமிழரின் நம்பிக்கையை முல்லைப்பாட்டு பதிவு செய்துள்ளது. அந்த வழக்கம் இன்னைக்கும் இருக்கு. இந்த சோதிடம் பாக்குறது, நிமித்தம் பாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கும் இருக்கு.
பாசறையின் இயல்பு, பாகர் யானையை பழக்குதல், வீரர்கள் தங்கும் படை வீடு, போரின் பாசறையில் விளக்கேற்றுவதற்கு என பெண்கள் பணியில் இருந்தமை. ஏன்னா பாசறையில பெண்களுக்கு வேலை இல்லை, ஆனா அவங்க பெண்கள் வந்து விளக்கேற்றுறதுக்காக இருக்காங்க. நாளிகை கணக்கர் குறுநீர் கண்ணல் மூலம் நாளிகை கணக்கிட்டு அறிவித்தமை. யவனர் கிரேக்க மன்னர்கள் அருகில் இருந்தமை, போர் நினைவால் உறக்கமற்று இருந்த மன்னன், தலைவியின் துயரம், மன்னன் வெற்றி, கார்காலத்தில் மன்னன் மீண்டு வருதல், தலைவி மகிழ்ச்சி பெறுதல் ஆகிய நிகழ்வுகளை முல்லைப்பாட்டு படம் பிடிக்கிறது. இது எல்லாமே பார்த்தோம்னா அந்த முல்லையோட உரிப்பொருள், முதல் பொருள், கருப்பொருளை ஒட்டியே அமைஞ்சிருக்கும். முல்லைப்பாட்டின் மரபு குறிப்பு: வினைவயின் சென்ற தலைவன் கார்காலத்தில் திரும்பி வருதல் என்னும் சமுதாய மரபு கார்காலத்தை ஒட்டிய பயிர் தொழில் அடிப்படையில் அமைந்தது என்பது சிந்தித்தற்பானது. தாரை வார்த்து கொடுப்பவர் தம் ஆற்றல் நலன் அனைத்தையும் இழப்பர். தாரை வார்ப்பதை பெற்றுக்கொள்பவர் அதனை தருபவரது மேன்மை நன்மைகள் அனைத்தையும் பெற்று பலம் பெறுவர் என்னும் வாழ்வியல் உண்மையை முல்லைப்பாட்டு முன்வைக்கிறது. ஒரு காரியத்தின் பொருட்டு காத்திருப்பவர் பிறர் வாயில் இருந்து வரும் சொற்களை நிமித்தமாக கொள்ளும் தமிழரின் வாழ்வியல் சார்ந்த நம்பிக்கையை முல்லைப்பாட்டு பதிவு செய்துள்ளது. அடுத்த இலக்கிய வரலாறு முல்லைப்பாட்டு குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். பத்து பாட்டில் மிகச்சிறியது, வெறும் நூற்றி மூன்று அடிகள் தான். ஆசிரியப்பாவாலானது நப்பூதனார் பாடியது. இவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார். முல்லைப்பாட்டின் தலைவி நெஞ்சம் ஆற்றுப்படு ஆற்றுப்படுத்தி நிற்பதால் அஞ்சாற்றுப்படை என்று பெயர் பெறும். இதற்கு பாட்டுடை தலைவன் பெயர் குறிப்பிடப்படவில்லை, ஏன்னா அகநூல் இல்லையா, அதனால தலைவன் பெயர் இருக்காது. சிலர் மட்டும் சொல்றாங்க இது தலையாலங்கானத்து சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டது அப்படின்றாங்க. முல்லைத்திணை பாடல்கள் இது நுட்பமும் நயமும் சான்றது. முல்லைத்திணைக்கு உரியதாகும் இவ்வகப்பாடல் முல்லைக்கு புறனான வஞ்சியையும் இணைத்து கூறும். ஏன்னா வஞ்சி பாசறை பத்தி எல்லாம் பேசுறாங்க, வஞ்சித்திணையும் இதுக்குள்ள வருது. போர் மேற் சென்ற தலைவன் திரும்பும் வரை தலைவி காத்திருத்தமை கூறுதலால் இது காத்திருத்தலாகிய முல்லை உரிப்பொருளை குறிப்பதாயிற்று. அரசனின் பாசறை இருப்பு, முல்லை நில இயல்பு ஆகியன சிறப்புற கூறப்பட்டுள்ளன. முல்லைக்குரிய காரும் மாலையுமாகிய பொழுதுகள் வர்ணிக்கப்பட்டுள்ளன. மன்னன் பாசறையில் வாளுடை மகளிர் விளக்கு அணையாது காத்தல், பெருமூதாளர் அரசனை கண்ணிமை என காத்தல், நாளிகை கணக்கர் நாளிகை வட்டில் கொண்டு காலம் அறிதல், யானையை வடசொல் கொண்டு பழக்குதல், அரசரின் பள்ளியறை ஊமையராலும் யவனராலும் காவல் காக்கப்படல், முதுபெண்டீர் தலைவன் வரவு குறித்து சகுனம் பார்த்தல் போன்ற பல செய்திகள் செய்திகளை முல்லைப்பாட்டு குறிப்பிடுகின்றது. யவனர் செய்த புலித்தொடர் சங்கிலியும் பாவை விளக்கும் கூறப்பட்டுள்ளன. அந்த புலி இருக்கிற மாதிரியான தொடர் சங்கிலியும் பாவை விளக்கு, இந்த பெண்ணோட உருவம் கையில விளக்கு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரியான விளக்கு, அந்த அந்த செய்திகள் எல்லாம் முல்லைப்பாட்டுல இடம்பெறும். இப்ப முல்லையோட உட்பொருள், முல்லைப்பாட்டோட உட்பொருள்னா இவ்வளவுதான். காணம் நந்திய செந்நில பெருவழி என்பது முல்லை வழி சுட்டியது. மெய்ப்பை புக்க வெறுவரும் தோற்றத்து வழிபுணர் யாக்கை வன்கணர் யவனர் உடம்பின் உரைக்கும் உரையா நாவின் படம்புகு மிலேச்சர். அந்த அரசனோட பள்ளியறையை வந்து யவனர்களும் மிலேச்சர்கள், மிலேச்சர்கள் இந்த ஆஹ் ஊமையர் ஊமையர்கள் மிலேச்சர்கள் அவங்க பாதுகாத்த செய்தியை பத்தி சொல்றாங்க.
செறியிலை காயா அஞ்சன மலர முடியினர் கொன்றை நன்பொன் கால கோடல் குவிமிகை அங்கை அவிழ தோடார் தோன்றி குருதி பூப்ப என்பது கார்கால மலர்ச்சியை காட்டுகிறது. அந்த கார்காலம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முல்லைத்திணை விளக்குது. என்னென்ன பூக்கள்லாம் மலர்ந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறைமலை அடிகள் இந்த முல்லைப்பாட்டிற்கு ஆராய்ச்சி உரை எழுதியுள்ளார். அடுத்த இலக்கிய வரலாறு முல்லைப்பாட்டு. பத்து பாட்டில் குறைவான அடிகளை கொண்ட பாடல் இது. நூற்றி மூன்று அடிகளை கொண்டு நேரிசை ஆசிரியப்பாவில் அமைந்தது. பாடியவர் காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். நற்றிணையில் இருபத்தி ஒன்பதாம் பாடலையும் இவர் பாடியதாக கூறுவர். ஆனா ஒரு இலக்கிய வரலாறு இவர் எட்டு தொகையில எந்த நூலையும் பாடலை அப்படின்றாங்க. இங்க நற்று நற்றிணையில ஒரு பாடலை இவர் பாடியிருக்காருங்கிறாங்க. இதுல கொஞ்சம் முரண் இருக்கு. கார்காலம் தொடங்கின் தேர் வந்து நிற்கும் என பிரி என கூறி பிரிந்த தலைவன். கார்காலம் தொடங்குனா பாரேன் தேர்லோட வந்து நின்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போன தலைவன் வரும் வரை ஆற்றி இருந்து வலிமேல் தன் விழி வைத்து நிற்கும் தலைவியின் அழகை இயற்கை அழகோடு இணைத்து ஓவியமாக்கியுள்ளார் நப்பூதனார். இதனை தலைவன் வரும் வரை ஆற்றி இருந்தமை கருதி நெஞ்சாற்றுப்படை என கூறுதலும் உண்டு. முல்லை திணைக்குரிய முதற் பொருளையும் அந்நிலத்திற்குரிய கருப்பொருளையும் இருத்தல் நிமித்தமாகிய முல்லையின் உரிப்பொருளோடு இணைத்து பாடுகிறது. போர் முயற்சி சென்ற தலைவன் வரும் வரை காத்திருந்து கூறியபடி கார்காலம் வந்ததும் வரவில்லையே என ஏங்கி நிற்க அவளை சார்ந்த பெண்கள் நல்வார்த்தையாம் விரிச்சு கேட்டு தலைவன் வருவான் என்று கூற போர்க்களத்தில் கடமையாற்றி முடித்த பின் தலைவி நினைவோடு தலைவன் தேரில் புறப்படுகின்றான். தலைவனை நினைத்து ஏங்கி கை மெலிய வளை கழல கண்ணீர் சொரிய தலைவி வருந்தும் போது முல்லைக்காட்டை தாண்டி தலைவனின் தேர் வரும் ஓசை தலைவி காதில் அமுதமாய் விழுகிறது என்ற செய்தியை கூறி இனி தலைவிக்கு இன்பமே என்பதை நயம்பட விளக்குகின்றார் நப்பூதனார். இந்த பத்து பாட்டு நூல்கள் எல்லாமே பாக்குறப்போ ஒரு சம்பவம் மாதிரி இருக்கு பாருங்களேன். நம்ம குறிஞ்சி பாட்டு பார்த்தப்போ அஹ் ஒரு செய்தியை பார்த்தோம். தோழியோட கூற்றாக தோழி வந்து தலைவியை வந்து அஹ் நம்ம அறவழி நிற்றல் அது பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இங்க வந்து ஒரு ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான், ஒரு சம்பவம், அதுதான் வந்து சொல்றாங்க. அறத்தோட நிற்றல் அங்க பார்த்த மாதிரி இங்க வந்து அந்த கார்கால நிகழ்வு, தலைவியோட காத்திருப்பு, இது எல்லாத்தையும் ஒட்டிதான் இந்த முல்லைப்பாடல் அமைஞ்சிருக்கு. திருமால் வாமனனாய் அவதாரம் எடுக்க எடுத்த கதை இதில் உவமையாய் வெளிப்பட்டுள்ளது. நல்லது கெட்டது அறிய விரிச்சு கேட்கும் பழக்கம், யானையை பயிற்றுவிக்க வடமொழியை பயன்படுத்துதல், மாலையில் வீட்டின் முன் விளக்கேற்றுதல், பொழுது அளந்து அறிய நாளிகை அறிவித்தல், அரசன் பள்ளி கொள்ளும் இடத்தில் காவலுக்கு ஊமையரை நியமித்தல் போன்ற அரிய செய்திகளை இந்நூல் வெளிப்படுத்துகின்றது. கார்காலத்தில் விலங்கின் மகிழ்வும் துயரும் கூறி இறுதியில் கார்காலமும் தலைவனின் தேர்வரும் காலமும் ஒரே ஒளியாய் இணைய இரு இதயமும் இணையப் போவதை நுட்பமாக கூறி முடியும் முல்லைப்பாட்டு கார்கால பாடல்களின் தலை சிறந்தது எனலாம். அடுத்த இலக்கிய வரலாறு முல்லைப்பாட்டு பத்தி என்ன சொல்லுதுன்னு பாக்குறப்போ பத்து பாட்டிலே மிகவும் சிறியது, நூற்று மூன்று அடிகளை கூடியது. காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார் பாடியது, ஆசிரியப்பாவில் என்றது. இது முல்லைத்திணைக்குரிய இருத்தல் ஒழுக்கத்தை சிறப்பித்து கூறுகிறது. போர் மேற் சென்ற தலைவன் திரும்பி வரும் அளவும் அவன் கூறிய சொல் திரும்பாமல் ஆற்றியிருந்த செயலை கூறுகிறது. அவ்வளவுதான்.
முல்லைத்திணையை பாடியதால் முல்லைப்பாட்டு எனப்பட்டது. பிரிந்து சென்ற தலைவனை நினைத்து தலைவி துன்பப்படுவதும் உடனே தன் மனதை நிலைப்படுத்திக் கொள்ள முயல்வதுமான காட்சியை முல்லைப்பாட்டு காட்டுகிறது. அப்போது நெஞ்சாற்று படுத்த நிறைதவு புலம்போடு நேடு நினைந்து ஆற்றியும் ஓடு வலை திருத்தியும் என கூறப்பட்டுள்ளது. இந்த நெஞ்சாற்று படுத்த நிறை என வரும் தொடர் மூலம் முல்லையா முல்லைப்பாட்டுக்கு நெஞ்சாற்றுப்படை அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. திருமால் வாமனனை அவதாரம் எடுத்த கதை இதில் உவமையாக வெளிப்பட்டுள்ளது. நல்லது அறிய விரிச்சு கேட்கும் பழக்கம், யானையை பயிற்றுவிக்க வடமொழியை பயன்படுத்துதல், மாலையில் வீட்டின் முன் விளக்கேற்றுதல், பொழுது அளந்தறிய நாளிகை அறிவித்தல், அரசன் பள்ளி கொள்ளும் இடத்தில் காவலுக்கு ஊமையரை நியமித்தல் போன்ற அரிய செய்திகளை இந்த முல்லைப்பாட்டு மூலம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கார்காலத்தில் விலங்கின் மகிழ்வும் துயரும் கூறி இறுதியில் கார்காலமும் தலைவனின் தேர்வரும் காலமும் ஒரே ஒளியாய் இணைய இரு இணையமும் இணைய போவதை நுட்பமாய் கூறி முடியும் முல்லைப்பாட்டு கார்கால பாடல்கள் தலை சிறந்தது. அதே இலக்கிய வரலாறு இருக்கக்கூடிய அதே சொல்ல அப்படியே கொண்டு வந்து இன்னொரு இலக்கிய வரலாறு சேர்க்கிறாங்க. பெரும்பாலான இலக்கிய வரலாறுகள் அப்படியே கூறியதை கூறல் அப்படிங்கிற பாங்குலதான் இருக்கு. நாம புதுசா புதிய தகவல்கள் இருக்கும் இருக்கும்னு சொல்லி நாமளும் இலக்கிய வரலாறுகளை புதுசு புதுசா தேடி தேடி வாங்கிட்டு இருக்கோம். ஆனா பாருங்களேன், திரும்ப திரும்ப ஒரே செய்திகள் தொடர்ந்து வருது. அடுத்த இலக்கிய வரலாறு பத்து பாட்டுகளும் மிகச்சிறிய பாட்டாகிய முல்லைப்பாட்டு, மிகப்பெரிய பாட்டாகிய மதுரை காஞ்சியும் அடுத்தடுத்த இடை வைக்கப்பட்டுள்ளன. முன்னது நூற்று மூன்று அடிகளாகிய ஆசிரிய பாட்டு, பின்னது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளாகிய வஞ்சி அடி விரவிய ஆசிரிய பாட்டு. முல்லைப்பாட்டு அடியளவில் சிறியதே தவிர சுவையில் மிக நுட்பமானது. முதல் இருபத்தி மூன்று அடிகளில் தலைவியின் பூ போன்ற உன்கண் புலம்பு முத்துரைக்கும் பிரிவு துயரை காண்கின்றோம். பாசறையில் தலைவன் இருப்பை அடுத்த ஐம்பத்தி ஐந்து அடிகள் சித்திரம் தெரிகின்றன. இப்போ நூற்றி மூன்று அடிகள்ல முதல் இருபத்தி மூன்று அடிகள் தலைவியோட வருத்தத்தை பத்தி பேசு. அடுத்த ஐம்பத்தி ஐந்து அடிகள் வந்து பாசறையில் தலைவனோட நிலையை பத்தி பேசு. இம்மன்னவன் ஒரு கை பள்ளி ஒற்றி ஒரு கை முடியோடு கடகம் சேர்த்து நெடிது நினைந்து இருக்கும் காட்சி அவனுடைய கடமை உணர்ச்சியை சுட்டுகிறது. ஒரு கை தலையை வச்சு தூங்கிட்டு இருக்கான், இன்னொரு கையில வாள் பிடிச்சிருக்கான். அப்பயும் அவனோட உணர்வு வந்து போர் போர்க்களத்திலேயே தான் இருக்கு. அடுத்த பத்து அடிகளில் தலைவியின் அவல நிலை சுட்டப்படுகின்றது. அடுத்த பத்துல வந்து திரும்ப தலைவிக்கு வராங்க. நெஞ்சாற்று படுத்த நிறைந்தவு புலம்போடு நீடு நினைந்தா நினைந்தாற்றியும் ஓடுவன திருத்தி ஓடு வலை திருத்தியும் கிடக்கும் தலைவியின் அஞ்செவி நிறைய ஆளின என கூறி எவை ஆளின என்ற கேள்வியை நம் நெஞ்சில் எழுப்புகின்றார். அதாவது காதுகள் வந்து அவனது தேரோட ஒலிக்காக காத்துக்கொண்டே இருந்துச்சு அப்படிங்கிற. மீண்டும் பாட்டு முடியும் வரை இருபத்தி மூன்று அடிகள் தலைவனின் நிலை கூறப்பட்டு கார்காலத்திற்கு பிறகு கூதிர் காலத்தில் அவன் திரும்புவதும் அங்ஙனம் அவன் திரும்பும் போது அவனது தேரில் பூட்டிய குதிரைகளின் கழுத்து மணிகளே அவ்வாறு ஒலித்தன என்பதும் உணர்த்தப்படுகின்றன. காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகன் மகனார் நப்பூதனார் பாடியது இப்பாட்டு. நெஞ்சாற்று படுத்த என்ற தொடரை வைத்து இதனை நெஞ்சாற்றுப்படை என்பாரும் உளர். இத்துடன் முல்லைப்பாட்டு குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து படங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.